திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உமாமகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 169வது திருப்பதிகம் திருநல்லம். திருமுறை 1 85வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இல்லை, இந்த திருநல்லம் அருமையான பதி. என்னென்று சொன்னால், முதல்ல தீர்த்தம், பெரிய குளம். அந்த தீர்த்த குளத்தில் அப்படியே நம்ம வளமாக வந்து தான் கோவிலுக்கே போக முடியும். மேற்கு பார்த்த சந்நிதி. கும்பகோணத்தின் அருகாமையிலே எஸ்புதூர் வந்தோம்னா அங்கே கோனேரி ராஜபுரம் கூட்டுரோடுன்னு வரும். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த திருநல்லம். கோனேரி ராஜபுரம்ங்கிறது இப்போது அழைக்கப்படக்கூடிய பெயர். பாடல் பெற்ற திருக்கோவிலுடைய பேர் திருநல்லம். நல்ல அருமையான பதி. சம்பந்த பெருமானாலும் அப்பர் பெருமானாலும் பாடப்பெற்ற திருப்பதி. அது மாதிரி ஒரு அற்புதமானது. கூத்த பெருமான் இங்கு பேரழகு, எங்குமே காண முடியாத ஒரு அழகு. எப்படின்னா, ஒரு 16 வயது இளைஞன் எப்படி ஒரு நின்று ஆடக்கூடிய ஒரு நிலை இருக்குமோ அந்த மாதிரி சுயம்பு நடராஜர் என்று சொல்லுவார்கள். அது பார்த்தீங்கன்னா அந்த கண்டைக்கால் தசை கூட பார்த்தீங்கன்னா அந்த வலு, அந்த கட்ஸ் அவ்வளோ அழகாக அது தனியாக தெரியும். அந்த கைகளில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாம் தெரியும். அவ்வளோ ஒரு அற்புதமான மூர்த்தம் அந்த நடராஜ மூர்த்தம். அதெல்லாம் பார்க்க வேண்டிய பதி. பானமோ சும்மா சிவலிங்க திருமணி முழு முழுன்னு நல்லா உயர்ந்த பானம். திருச்சிற்றம்பலம். கல்லால் நிழல் மேய, அது என்ன கல்லால் நிழல்னா கல் ஆலமரம். அந்த ஆலமரத்தினுடைய நிலையிலே அறம் வளர்த்த பெருமான் தட்சிணாமூர்த்தியாக இருந்து கல்லால மரத்தின் கீழே இருந்து அறம் வளர்த்த, அது என்ன விழுதுகளே இருக்காது. இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா முக்தின்னு அர்த்தம். அந்த உயிருக்கு இனி பிறப்பு கிடையாது. அது மாதிரி செய்யக்கூடிய பவத்தொடர்க்கை வெல்வாம். தட்சிணாமூர்த்தி துதியில பார்த்தீங்கன்னா திருவிளையாடல் புராணத்துல பவம்னா பிறப்பு, பிறப்பினுடைய தொடர்ச்சியை நீங்க வென்றலாம் அப்படின்னு நம்ம அற்புதமா தட்சிணாமூர்த்தி துதி. கரை சேர்கண்டா, அதை நஞ்சுண்ட கண்டன், அந்த கழுத்திலே கரை என்று எல்லா மொழியாலும் இமையோர் தொழுதேத்த. அது என்ன எல்லா மொழியாலும்னா அவரவருக்கு தெரிந்த மொழியில இறைவனை வழிபாடு பண்றாங்க. அதுதானே உயர்ந்தது. தனக்கு தெரிந்த மொழியிலனா அவர்களுக்கு நல்லா புரிந்து வழிபடக்கூடிய ஒரு நிலையில ஒரு ஆனந்தம் பெறுவாங்க. இப்ப நம்மளை பாருங்க, நான் ஏன் பல நாளும் நினைப்பின்றி மனத்துன்னை பேயாய் திரிந்தெய்தேன் பெறலாக வரம் பெற்றேன். இப்படி பாடும்போது நாயா பேயா உன்னை பார்த்து நான் நினச்சிக்கிட்டே இருந்தேனே, எனக்கு எவ்வளோ பெரிய ஆற்றலை எனக்கு கொடுத்துட்டியே சாமி, ஒரு உயிர் ஆனந்த பெறதை உணருதேப்பா.
அவ்வாறு உணரணும் அல்லவா? அப்ப அவரவர் மொழியினாலே இறைவனை ஏத்துதல் சிறப்பு. அதான் சொல்றாரு. அதனை இமையோர் தொழுதேத்த, அந்த இமையோர்னா விண்ணவர் வானவர்கள்ன்றது ஒரு பொருள், இது வெளியான பொருள். ஏற்கனவே சொன்னால் போல இந்த இமையோருக்கு விழித்த கண் குருடா திரி வீரர், கண்ணு பார்த்த மாதிரியே இருக்கும், தூங்காமல் தூங்கி சுகம் பெறுநாள் என்னாலோங்கிறார். அது இமை மூடி தியானம் செய்யறவங்க கண்களை திறந்த வண்ணமாவே இருப்பாங்க. ஆனா பார்வையே இல்லாம இறைவனுடைய மேலேயே நாட்டம் இருப்பாங்க. இந்த பாபாஜி படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கருவிழியை அப்படி மேலே தூக்குன மாதிரியே அப்படியே தியானத்துல இருப்பார், திறந்த மாதிரியே. அது ரொம்ப ஆனந்தமான ஒரு, அது ஒரு பெரிய விஷயம். கண் திறந்திருக்கும், விழி வந்து குத்தி அப்படியே பார்வை இல்லாது அப்படியே குருடா இருக்கா போல, ஆனா இறைவன் மேலேயே நாட்டமா இருக்கும். அதான் இமையோர் அவங்கெல்லாம் வந்து பெருமானை எல்லா அவரவர் மொழியில வந்து ஏற்றக்கூடிய அற்புதமான கோவிலப்பா இது திருநல்லம். வில்லால் அரண் மூன்றும் வெந்து விழ எய்த, அந்த மேருமலையை வில்லாக்கி அக்னி கணையை வந்து அம்பாக வைத்து முப்புறத்தை எரித்தார் அல்லவா. அப்படி இது நல்லான், ரொம்ப நல்லவர் அப்பா. நம்மை ஆழ்வான், நம்ம எப்போதும் ஆட்கொள்ள வல்லான், ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நல்லம் நகரானே. இந்த நல்லம்ங்கிற நகரத்திலே இருக்கக்கூடிய பெருமான், அதனால நகரான். தக்கன் பெருவேள்விதனில் அமரரை துக்கம் பல செய்து, தக்கன் வேள்விய சிவபெருமானுக்கு எதிராக செய்யப்பட்ட வேள்வி. எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில ஒரு வேள்வி செய்யறது சிவவேள்வி. சிவவேள்வி சிவபெருமானுக்கான அவர் அது ஏத்தி என்ன ஆக போகுது, அவர் தன்னுள் இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் அது செலுத்துறார். அதனால சிவவேள்வி செய்தாதான் எல்லா உயிருக்கும் சென்றடையும். இந்த மாதிரி அவமே செய்யக்கூடிய இந்த வேள்வி, அந்த வேள்வியில போய் சாப்பிடலாமா? அந்த வேள்வி உணவை அவி உணவை சாப்பிட்றதுக்காக சென்றார்களே அமரர்கள், அந்த தேவர்கள், அவர்களுக்கெல்லாம் துக்கம் பல செய்து. ஏன் அப்படின்னு சொன்னா, துக்கம் எதுக்காக கொடுக்குறாருன்னா, செய்யக்கூடிய தவறுக்கு தண்டனை கிடைச்சாதான் திருத்தம் ஏற்படும். அதுதான் அது மாதிரி. அதான் தேவர் அணையர் கயவர் தாம் மேவன செய்தொழுகளால். ஏன்னா அவங்க கயவர்களும் அப்படிதான் நினைச்சதை செய்து முடிச்சிருவாங்க. அதே மாதிரி இவர்களும் அங்க போகணும்னு நினைச்சாங்க, மற்றதெல்லாம் சிந்திக்கவே இல்லை. சுவாமியாச்சே பெருமானை விட்டுட்டு போலாமா அப்படின்னு அதெல்லாம் இல்லை, பார்த்துக்கலாம், அதான் ஏதோ சாப்பாடு போடுறாங்க போய் சாப்பிட்றது, அப்படி இல்லை. அவங்களுக்கெல்லாம் துக்கம் பல செய்து, அதுதான் தண்டோபாயம். இதில் செய்யக்கூடியது மரக்கருணை சுவாமி செய்திருக்கார். சுடர் பொன் சடை தாழ, அந்த பொன்னார் மேனியனார் பொன் சடை தாழும்படியாக, கொக்கின் இறகோடு, அந்த கொக்கரக்கரை அளித்த இறகுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று கொக்கு மந்தாரைங்கிற மலரை அணிந்த திருச்சடை உடையவர். குளிர் வெண்பிறை சூடும், அந்த குளிர்ந்த நிலவை சூடக்கூடிய நக்கன் நமையாழ்வான் நல்லம் நகரானே.
நக்கன் நாமம் நமச்சிவாயவே. அது என்ன நக்கம்ன்றது? திகம்பரன், எங்கு நிறைஞ்சு இருக்கக்கூடிய அருவ நிலையில இருக்கக்கூடிய, ஆடை இல்லாதவன்றது தவறான ஒரு. எங்கு நிறைஞ்சக்கூடிய அருவ நிலைங்கிற போது அது இருப்பு இல்லை, அதற்கு ஆடை இல்லை. அப்ப எங்கும் நிறைஞ்சிருக்கக்கூடிய பரம் அதன் நக்கன். நமையாழ்வான் நல்லன் நல்லம் நகரானே. அந்தி மதியோடு இந்த மாலை நிலாவையும், அரவச்சடை தாழ அந்த சடையில பாம்பும், முந்தி அனல் ஏந்தி கையில அப்படி சும்மா அப்படி ஏந்தி கையில கனல் ஏந்தி, முதுகாட்டு எரியாடி சுடுகாடிலே கனல் வைத்து ஆடி, சிந்தித்து எழவல்லார். அப்படிப்பட்ட பெருமானை சிந்திச்சுக்கிட்டே எந்திக்கிறது. எழுதல் அப்படிங்கிறது வணங்குதல் பொருள், தூங்கி எழுதல் ஒரு பொருள், பிறவியே முடிஞ்சு திரும்ப பிறத்தல் ஒரு பொருள். இந்த மாதிரி எழங்கிறதுக்கு அவ்வளவு விஷயம் இருக்கு. எழவல்லார் தீரா வினை தீர்க்கும், அவருடைய வினைகளெல்லாம் தீராத வினை தீர்க்கக்கூடிய நந்தி நமையாழ்வான் நல்லம் நகரானே. நந்தினா தலைவர்னு அர்த்தம். நந்தி நாமம் நமச்சிவாயவே. சிவபெருமானுக்கு நந்திங்கிற திருநாமம். பின்னால சுவாமி என்ன பண்றாருன்னு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் பேரையும் கொடுத்தாரு, எல்லாமே கொடுத்துட்டார். அதுல நந்தியம் பெருமானுக்கு நந்திங்கிற திருநாமம் நாம அழைக்கிறோம். ஏக வழிபாடா இருக்கக்கூடிய சிவனில பல காலமா நந்தி வழிபாடே இல்லாம இருந்து. இந்த பசவையா, பசவனகுடி, இந்த மாதிரிலாம் நந்தி கோவில், என்ன நந்தி டெம்பிள். பெங்களூர் போனீங்கன்னா புல் டெம்பிள்ங்கிற அநியாயத்துக்கு அது அல்ல. நந்தினா தலைவன் சிவபெருமான் அல்ல. குருநாதன் வழிபாடாக வரும்பொழுதுதான் நந்தி குருநாதன். நம் குரு மரபிற்கெல்லாம் முதற் குருநாதன் அல்லவா நந்தியம்பெருமான். அப்பதான் குரு வழிபாடு அதிகமாக வந்தக்கூடிய நாளங்கள்லாம் நந்தி வழிபாடு ஏற்பட்டுச்சு. அதற்கப்புறம் தான் இந்த நந்தியம்பெருமான் கட்டாயமா வைக்கக்கூடிய நிலையில முந்தி நந்தி பெருமான் இல்லாமே சிவாலயங்கள் இருந்திருக்கு. ஆனா பின்னாலே தான் அது ரொம்ப வலிமையா நந்தி குரு வழிபாடுங்கிறது சிறப்பா செய்யணுங்கிறதுல வந்தது. ஆனால் ஆதி வழிபாடு சிவலிங்க திருமேனி மட்டும்தான் வழிபாடு இருந்தது. அதற்கப்புறம் நந்தியம்பெருமான், அதுக்கப்புறம் அம்பாள், இப்படி மேலும் மேலும் அப்படியே வந்தது தான். ஆனால் ஆதி வழிபாடுங்கிறது சிவ வழிபாடு மட்டும்தான் இருந்தது. நந்தி நமையாழ்வான் நல்லம் நகரானே. குளிரும் அதிசூடி கொன்றை சடை தாழ மிளிரும் அறவோடு வெண்ணூல் திகழ் மார்பில். இது எல்லாத்துக்கும் பொருள் விளங்கும். நளிரும் திகழ்மேனி, தையல் பாகமாய், அதன தளிர்ன மாந்தளிர் போன்ற நிறமுடைய உமையை ஒரு பாகமாய், தையல்னா உமை. நளிரும் வயல் சூழ்ந்த, நல்ல சில்லுன்னு இருக்கும் வயல்கள்லாம் அப்படி குளிர்ந்த நீர்நிலை நிறைந்த நல்லம் நகரானே. மணி யார்த்திகள் கண்டம் உடையார் நீலமணி கண்டன் நஞ்சுண்ட கண்டன். மலர் மல்கு பிணி வார் சடை, பிணினா பிணித்து அதை இருக்க கட்டிய அந்த மலர்களால் கட்டப்பட்ட சடை. எந்தை பெருமான் கழல் பேணி, என் தந்தை சிவபெருமானுடைய திருவடியை பேணி வழிபட்டு துணிவார் மலர் கொண்டு தொண்டர் தொழுதேத்த மனத்துணிவு. சிவத்துக்கு வழிபடுறதுக்கு முதல்ல துணிவு வேணும். சரி பாப்பா சிவபெருமானம் ஐயோ நான் தொடமாட்டேன்பா. ஏன்பா தொடக்கூடாது? நம்ம அப்பாப்பா அவர், நீ தொட்டா தானப்பா உன்னுடைய எல்லா விதமான துயரமும் தீட்டும் தீங்கும். எதுவுமே தீங்கக்கூடாது, அவர் தொடக்கூடாதுன்னா அல்ல. அவரு தொட்டு நமக்கு தீட்டு வந்துடுச்சுன்னு சொன்னா அது எப்படி இருக்கு? அவர் தொட்டவுடனே அவருக்கு தீட்டு ஒட்டி இருக்குன்றது எப்படி இருக்கு? அவர் தொட்டா தீட்டு வராது, தீட்டு போயிடும். அதனால தாராளமாக தொடலாம். அவரை நாம தீட்டு செய்ய முடியாது. சிவம் சுத்தம், 100% பியூர். அதை நாமளால அதை தூய்மை இல்லாமல் பண்ண முடியுமா? சிவத்தை முடியாது. அதனால அவர் நல்லா குளிச்சு நல்லா நீராடி நீருமாடி நல்லா இறைவனுடைய சிந்தனையோட போய் தொட்டா என்ன இருக்கு? நல்லா தொட்டு வழிபாடு பண்ணலாம் சுவாமி. எல்லா உயிருக்கும் இருக்கு. அதாவது அக்னியே வழிபடுது. ஏன்னா யானையிலிருந்து பாம்பிலிருந்து சிலந்தியிலிருந்து ஆமையிலிருந்து எல்லா உயிரினங்களும் வழிபட தகுதி உடையதே. இதை முதல்ல நம்ம தெரியும். அதுதான் மனத்துணிவு வேணும். சிவத்தை வழிபடுறதுக்கு மனத்துணிவு. இப்போ நாளைக்கு ஒரு கிராமத்துக்கு போகிறோம். அரக்கோணம் பக்கத்தில் மேல்களத்தூருங்கிற கிராமத்தில் மேற்கூரை சுவாமி திருப்பணி. அந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா அது சாமியை தொட்டா செத்துருவாங்க அப்படின்னா, அப்பா என்னப்பா இது அநியாயமா இருக்கு, சாமியை தொட்டு வாழ்ந்தவங்களை தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த பயத்தை நீக்கணும் நம்ம முதல்ல. அதனால தான் நாங்கள் பெரும்பாலும் சிவலிங்க திருமணி எழுந்தரணும்னு அந்த கிராம மக்களை வைத்தே அபிஷேகம் பண்ண வைப்போம். அந்த நம்முடைய தந்தை இறைவன் அப்படின்னு சொல்லி ஒரு அழகாக அவங்களையே கையாலேயே அபிஷேகம் பண்ணும்போது ஒரு ஆனந்தமாக இருப்பாங்க. அதனால இதெல்லாம் எதுக்குன்னா அந்த பயம் நீங்கி இருக்கணும். சுவாமிகிட்ட எதுக்கு பயம்? நம் தந்தை இறைவன், நம்ம அப்பாட்ட ஏன் பயப்படணும்? தப்பு செய்கிறவன் எல்லாமே நிலையில் இருக்கவன் தான் பயப்படணும். இந்த ஆள் தப்பு செய்தவங்க நல்லவன் ஆக்கிடுவார். அப்படி பொய்யாயிரவெல்லாம் போய் அகல வந்தருளி, அப்படிப்பட்ட பெருமான் நம்ம அப்பா. அப்படி தான் சொல்றாரு பாலகா. மனத்துணிவுடன் மலர் கொண்டு தொண்டர் தொழுதேத்த நனியான் நமையாழ்வான் நல்லம் நகரானே. அதில் நனியான்னா நெருங்கிய தன்மையுடைய உயிர்க்குயிராயிருந்து நனியானே, அது நெருங்கி இருக்கக்கூடிய பெருமான். வாச மலர் மல்கு மலையான் மகளோடு, நல்ல மலர் வைத்து கூந்தல் இருக்கக்கூடிய உமையம்மையோடு பூசும் சுடுநீரு புனைந்தான். நல்லா சுடுகாட்டு சாம்பல் எடுத்து பூசிக்குவார். விரி கொன்றை ஈசன் என உள்கி, விரிசடை கடவுள் கொன்றை அமைத்து வச்சிருக்கிற கொன்றை வேந்தன் ஈசன் என்று நினைந்து எழுவார். வினைகட்கு நாசன் நமையாழ்வான் நல்லம் நகரானே. அப்படியே பெருமானே அப்படின்னு நினைச்சிட்டே எழும்போது அவர்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும், தீவிரை முழுவதும் நீங்கிடும். அம் கோள் வளை மங்கை காண, நல்லா அழகிய வளையல் இணைந்த உமையை காணும்படியாக அனல் ஏந்தி கொங்கார் நறுங்கொன்றை சூடி, நல்லா தேன் நிறைந்த நறுங்கொன்றை மனம் மிகுந்த கொன்றை சூடி, குலகாக வெங்காட்டு இடமாக வெந்தி விளையாடும், குலகாகனா அழகு ஆக நல்ல சுடுகாடிலே தீ வைத்து ஆடக்கூடிய எம்கோன் என் மன்னன் மாயப்பிறப்பிருக்கும் மன்னன் நமையாழ்வான். அவர் தவிர வேற யாரும் கதி இல்லப்பா. நம்மை ஆளக்கூடியவன், நம்மை ஆட்கொள்ள வல்லான் நல்லம் நகரானே. பெண்ணார் திருமேனி பெருமான் பிறை மல்கு கண்ணார் முதலினான். நல்லா நெற்றி கண்ணு அதுல நல்லா பிறை சூடி உமையோர் பாகனாக இருந்து கைலை கருத்தினால் எண்ணாது எடுத்தானே. அந்த கையிலே எவ்வளோ பெரிய ஊழிதோறும் ஊழிமுற்றும் உயர்பொன் நொடித்தான் மலையாச்சே, அந்த உத்தமன் இருக்கக்கூடிய கைலாயமே பெருமானே அப்படின்னு சொல்லி அன்பு வயப்படாம அதை கருத்து இல்லாம போய் போய் எடுத்துட்டானே அந்த ஆளு. யாரு? ராவணன். அது தவறல்லவா? அது சொல்றார், என்னாது எடுத்தானே இறையே விரல் ஒன்றி, சிவபெருமான் அப்படி விரலால ஒன்றி நன்னார் புறம் எய்தான் நல்லம் நகரானே. அந்த நன்னார்னா பகைத்த அந்த முப்புராதியையும் எரித்தார். நாகத்து அணையானும் பாம்பில் பள்ளி கொள்ளக்கூடிய திருமாலும் நளிர் மாமலரா மாமலர் நளிர்மா குளிர்ந்த தாமரை மேல் அமர்ந்த கூடிய பிரமனும் போகத்து இயல்பினால் பொழிய அழகாகும். இருவரும் திருமால் லட்சுமியையும் பிரம்மன் சரஸ்வதியும் அப்படி பொழிந்திருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமோ? ஆகத் தவளோடும் அமர்ந்து அங்கு அழகாரும் நாகம் அறையார்தான் நல்லம் நகரானே. உமையோடு கூடி, அதான் ஏகன் அநேகன் சிவம் தன் அருளோடு கூடியிருப்பதுதான் இங்க உலகமெல்லாம் அப்படியே திளைத்து போகத்திலே இருக்கிறது. அவன் மகேஸ்வரன் ஆகும்போதுதான் இங்க போகமே விளையுது. இதுதான் ரகசியம். அதான் சொல்றார், திருமாலும் பிரம்மனுமே தன் தம் துணையோடு போகத்தை அனுப்புவதற்கு காரணமானவர் யாருன்னு நம்ம சிவபெருமான் தான். அதான் ரொம்ப அற்புதம் சிவா. இதுக்கு மேல ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா அவன் ஞானத்தை கொடுக்கறவன் தான் போகத்தையும் கொடுக்குறான். அதுதான் பந்தமும் வீடும் படைப்போன் காண்க திருவாசகம். என்னப்பா நீயே பந்தமும் படுத்தி அதுல இருந்து வீடு பேரும் கொடுக்குறியப்பா, என்ன கருணப்பா உனக்கு.
நாங்கள் ஒரு ஆனந்தமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆனந்தத்தையும் கொடுத்து இதனுடைய புண்மையும் உணர்த்தி இதை விட பேரானந்தத்தையும் கொடுக்குறியப்பா. என்ன கிணற்று தவளை போல இருக்காதடா, நீ கிடைச்சதே பெரிய விஷயம்னு. அது கடல்டா, இப்படிப்பட்ட கடல் ஆனந்த வாரிடா அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த வெயில்ல சுத்த விட்டியாப்பா. உன் நிழலுக்கு எவ்வளோ ஆனந்தமானதுங்கிறத உணர்த்துறதுக்கு தானா. நீ எவ்வளோ பெரிய கருணையாளவன், எனக்கு ஒரு துணி ஒரு துளி கொடுத்து இவ்வளோ பெரிய ஆனந்தமா இருக்க, நீ எவ்வளோ பெரிய கடல், அது எவ்வளோ பெரிய ஆனந்தமான விஷயம். அந்த ஆனந்த விஷயத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் சுவாமி நமக்கு இந்த பிறப்பை கொடுக்குறார். நாம் பந்தப்படுத்துதல் காரணம் வீடு பேருக்காக. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க மேல மேல போயிடுறாங்க. 10வது பாடல். குறியில் சமணனும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன்னு அவர் அப்பர் பெருமான். அதனால் குறிக்கோள் இல்லாத சமணர், குண்டர், மண் தேவர், ரொம்ப உண்மையான பௌத்தர்களும். அறிவியில் உரை கேட்டு அங்கு அவமே கழியாதே. அவங்க அறிவு ரொம்ப மட்டமான புத்தி, அந்த புத்தியை கேட்டுட்டு வீணா துயரத்தில் விழுந்துடாதப்பா, வீணாக வாழ்க்கையில வேஸ்ட் பண்ணிடாது. பொறிகள் அரவு ஆர்த்தான், நல்லா புள்ளி விழுந்த பாம்பை இடுப்பில கட்டி பொல்லா வினை தீரும் தீர்க்கும், பொல்லாத வினை தொடர்ந்து பிறப்புக்கு ஏதுவாகக்கூடிய செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் அப்படியே தீர்க்கும். நரை கொள் பொழில் சூழ்ந்த நல்ல தேர் நிறைந்த பூக்கள் நிறைந்த சோலை சூழ்ந்த நல்லம் நகராணி. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. நலமார் மறையோர் வாழ் நல்லம் நகர்மேய. எப்படிப்பட்ட நாம் உலக நன்மைக்காகவே வழிபாடு செய்து வாழக்கூடிய ஒழுக்கமிக்க அந்தணர்கள் வாழக்கூடிய நல்லம் நகரிலே மேய. என்ன அருமையா பாடுறாரு பாருங்க. நல்லம் நகர் மேய கொலை சேர் மழுவானை, கையிலே பரசு வச்சிருக்காரு. எதற்கு? ஆணவம் கன்மமாயை முப்பது இந்த மூன்று உயிரை விட்டு நீங்குவதற்காக அவர் பரசு வச்சிருக்கார். கொச்சை அமர்ந்து ஓங்கு, கொச்சைங்கிறது கொச்சை வயம், சீர்காழி 12 பேரிலே ஒன்று. அங்க இருக்கக்கூடிய ஓங்கு தலம் சாதாரண தலம் இல்லை, உலகிலே உயர்ந்த ஊர்னு சொல்றாரு ஞானசம்பந்தர் சீர்காழி. தலமார் தமிழ் ஞான சம்பந்தன் தன்னை யார் என்ற தமிழ் ஞான சம்பந்தன் சொன்ன கலைகள் இவை வல்லார். அது என்ன நுட்பமான பொருள் நிறைந்த இப்பாடல் பாட வல்லார்னு அர்த்தம். கலைகள் இவை வல்லார் கவலை கழிவாரே, கவலையே நீங்கி போயிடும், கவலையே வராது அப்படின்னு சொல்லி சுவாமி பெருமான் ரொம்ப ஆனந்தமா பதிகத்தை நிறைவு செய்கிறார். உமா மகேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவா.